Let the world hear his word.
அவரே ஆழமும் மறைபொருளுமானதை வெளிப்படுத்துகிறவர். இருளில் இருக்கிறதை அவர் அறிவார். வெளிச்சம் அவரிடத்தில் தங்கும். தானியேல் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். தையல் இயந்திரம் கண்டுபிடிப்பதில் தையல் ஊசியின் கண்ணை எங்கு வைப்பது என்பதுதான் மிகப்பெரிய சிக்கலாக இருந்தது. தையல் இயந்திரத்தை கண்டுபிடித்த எலியாஸ் ஹாவ் என்பவருக்கு இந்த சிக்கலை தீர்க்க போதிய பணம் கிடைக்கவில்லை, நல்ல யோசனையும் வரவில்லை. ஒரு நாள் இரவு அவருக்கு ஒரு வித்தியாசமான கனவு வந்தது. ஒரு வினோதமான தேசத்தின் ராஜாவுக்கு எலியாஸ் ஹாவ் தையல் மிஷின் கண்டுபிடித்து கொடுக்காததால் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அவரை சுற்றிலும் காவலர்கள் நின்று கொண்டிருந்தனர். அவர்கள் அனைவரும் தங்கள் கையில் ஈட்டிகளை பிடித்துக் கொண்டிருந்தனர். அந்த ஈட்டியின் தலைப்பகுதியில் துவாரம் இடப்பட்டிருந்தது. இந்த கட்டத்தில் எலியாஸ் ஹாவ் விழித்துக் கொண்டார். அவருடைய கனவு கலைந்தது. எலியாஸ் ஹாவின் கனவு கலைந்ததும் தன்னுடைய நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்து விட்டது என்று சொல்லி தன்னுடைய தையல் இயந்திரம் வடிவமைக்கும் அறைக்கு சென்றார். அன்று காலை ஒன்பது மணிக்கெல்லாம் முதல் தையல் இயந்திரம் வடிவமைக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்தது. ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே தேவன் பல சிக்கல்களுக்கு தீர்வை நம்முடைய சொப்பனத்திலே தர வல்லமை உள்ளவராயிருக்கிறார். தானியேல் பாபிலோன் தேசத்திலே இருந்தபோது நேபுகாத் நேச்சாருக்கு ஒரு சொப்பனம் வந்தது. அதனால் அவருடைய ஆவி கலங்கி நித்திரை கலைந்தது. அந்த சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் விடுவிக்க வேண்டும், இல்லாவிட்டால் ஞானிகளின் தலை துண்டிக்கப்படும் என்று ராஜாவினால் கட்டளை பிறந்தது. இது தானியேலுக்கு அறிவிக்கப்பட்ட போது தான் அந்த மறைப்பொருளை ராஜாவுக்கு விடுவிக்க தனக்கு தவணை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பின்பு தானியேலும் அவருடைய நண்பர்களும் அழியாதபடிக்கு இந்த மறைப்பொருளை குறித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கம் கேட்டார்கள். பின்பு ராக்காலத்தில் தரிசனத்திலே தானியேலுக்கு மறைப்பொருள் வெளிப்படுத்தப்பட்டது. அதற்காக தானியேல் தேவனை துதித்தார். பின்பு நேபுகாத் நேச்சாரிடம் சென்று அவர் கண்ட சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் தெரிவித்தார். ராஜாவின் கலக்கம் தீர்ந்தது. தானியேல் உயர்த்தப்பட்டார். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவன் நம்மோடு சொப்பனங்கள் மூலமாகவும் தரிசனங்கள் மூலமாகவும் பேசி மறைப்பொருள்களை வெளிப்படுத்துகிறவர். அதன் மூலம் நாம் விடுவிக்கப்படலாம், பல ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம். நம்முடைய எதிர்காலத்தில் நாம் செய்ய வேண்டிய காரியங்களை கூட தேவன் தரிசனத்திலே நமக்கு உணர்த்த முடியும். ஏரோதின் கொலை திட்டத்தை குறித்து யோசேப்பு சொப்பனத்தில் தூதனால் எச்சரிக்கப்பட்டார். உடனே அவர் இயேசுவையும் மரியாளையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு போய் தப்பித்துக் கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, ரகசியங்களை அறியவும் மறைப்பொருட்களை விளங்கிக் கொள்ளவும் தேவன் நமக்கும் ஆற்றலை தருவாராக. நம்முடைய குடும்பத்தில் காணப்படும் பிரச்சனைகளுக்கான தீர்வை தேவனே நமக்கு வெளிப்படுத்தி நம்மை வெற்றியாய் நடத்துவாராக. தரிசனங்கள் மூலமாகவும் சொப்பனங்கள் மூலமாகவும் தேவன் மறைபொருள்களை நமக்கு வெளிப்படுத்தும் போது அநேகர் உணர்வடைவார்கள், அநேகர் பாதுகாக்கப்படுவார்கள். God bless you. Have a good day.